செகுடந்தாளி முருகேசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சிகர இளைஞர்_முன்னணி,
புரட்சிகர இளைஞர்_முன்னணி.
நினைவேந்தல் கூட்டம் கூட்டம்,
நினைவேந்தல் கூட்டம் கூட்டம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
செகுடந்தாளி முருகேசனுக்கு,
செகுடந்தாளி முருகேசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போரினிலே,
சாதி ஒழிப்பு போரினிலே
சாவு கண்ட வீரர் அவர்,
சாவு கண்ட வீரர் அவர்.
செகுடந்தாளி முருகேசனுக்கு,
செகுடந்தாளி முருகேசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
தோழர் மார்க்ஸ் வாழ்கவே,
தோழர் மார்க்ஸ் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே,
தந்தை பெரியார் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அண்ணல் அம்பேத்கர்
ஒழியவில்லை,
ஒழியவில்லை, ஒழியவில்லை,
ஒழியவில்லை, ஒழியவில்லை,
ஒழியவில்லை, ஒழியவில்லை.
தீண்டாமை கொடுமைகள்,
தீண்டாமை கொடுமைகள்,
தீண்டாமை கொடுமைகள்,
தீண்டாமை கொடுமைகள்
இன்னும் இங்கே ஒழியவில்லை,
இன்னும் இங்கே ஒழியவில்லை. சாதி ஆணவ கொலைகள்,
சாதி ஆணவ கொலைகள்,
சாதி ஆணவ கொலைகள்
இன்னும் இங்கே தொடர்கிறது,
இன்னும் இங்கே தொடர்கிறது,
இன்னும் இங்கே தொடர்கிறது,
இன்னும் இங்கே தொடர்கிறது.
ஒளிந்து விட்டதா, ஒளிந்து விட்டதா,
ஒளிந்து விட்டதா, ஒளிந்து விட்டதா,
ஒளிந்து விட்டதா, ஒளிந்து விட்டதா,
ஒளிந்து விட்டதா, ஒளிந்து விட்டதா.
அரசியல் அமைப்பு சட்டத்தில்,
அரசியல் அமைப்பு சட்டத்தில்,
அரசியல் அமைப்பு சட்டத்தில்,
அரசியல் அமைப்பு சட்டத்தில்
சொன்னது போல, சொன்னது போல,
சொன்னது போல, சொன்னது போல
தீண்டாமை இங்கே ஒளிந்து விட்டதா,
தீண்டாமை இங்கே ஒளிந்து விட்டதா?
தொடர்கிறது, தொடர்கிறது,
தொடர்கிறது, தொடர்கிறது,
தொடர்கிறது, தொடர்கிறது,
தொடர்கிறது, தொடர்கிறது.
தலித் மக்கள் மீதான,
தலித் மக்கள் மீதான,
தலித் மக்கள் மீதான,
தலித் மக்கள் மீதான
சாதிய வன்கொடுமைகள்,
சாதிய வன்கொடுமைகள்,
சாதிய வன்கொடுமைகள்,
சாதிய வன்கொடுமைகள் இன்னும் இங்கே தொடர்கிறது.
இன்னும் இங்கே தொடர்கிறது, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
ஜனநாயக நாட்டிலே,
ஜனநாயக நாட்டிலே,
ஜனநாயக நாட்டிலே,
ஜனநாயக நாட்டிலே
மனிதனை மனிதன் இழிவுபடுத்தும்,
மனிதனை மனிதன் இழிவுபடுத்தும்,
மனிதனை மனிதன் இழிவுபடுத்தும்,
மனிதனை மனிதனை இழிவுபடுத்தும்
சாதிய வன்கொடுமைகள்,
சாதிய வன்கொடுமைகள்,
சாதிய வன்கொடுமைகள்,
சாதிய வன்கொடுமைகள் தொடர்வதே வெட்கக்கேடு.
தொடர்வது வெட்கக்கேடு, உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்,
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்,
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்,
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.
செகுடந்தாளி முருகேசனின்,
செகுடந்தாளி முருகேசனின்.
செகுடந்தாளி முருகேசனின்.
செகுடந்தாளி முருகேசனின்.
நினைவு நாளில், நினைவு நாளில்.
நினைவு நாளில், நினைவு நாளில்.
நினைவு நாளில், நினைவு நாளில்.
நினைவு நாளில், நினைவு நாளில்.
சாதியத்தை ஒழிப்பதற்கு.
சாதியத்தை ஒழிப்பதற்கு.
பார்ப்பனியத்தை ஒழிப்பதற்கு.
பார்ப்பனியத்தை ஒழிப்பதற்கு.
உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சிகர இளைஞர் முன்னணியின்.
புரட்சிகர இளைஞர் முன்னணி.
புரட்சிகர இளைஞர் முன்னணியின்.
புரட்சிகர இளைஞர் முன்னணி.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.